நானந்தமையம் தேவம் நிர் ஆதாரம் சர்வு இத்தியானாம் ஹயக் நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகையை செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோலைஃப் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகையை செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் யார் யாருக்கு என்னென்ன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்ற மூணு வரிசையாக பார்ப்போம் இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு எடுத்தோமேனால் மேஷ ராசியில் புத பகவான் இருக்கிற அந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ரிஷபராசியில் மூன்று கிரகங்கள் அதாவது சூரியன் குரு மற்றும் சுக்ரன் கன்னிராசியில் கேது பகவான் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் செவ்வாயும் ராகுவும் இந்த வாரத்தினுடைய கோள்களாக இருக்குது இந்த வாரத்தில் வந்து தமிழ் பதினொன்று ஆங்கிலம் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா புத பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிடுறார் இந்த வாரத்துல சந்திர பகவான் கன்னியா ராசி சித்ரா நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு தனுசு ராசி பூராட நட்சத்திரம் வரலும் மிருகர் இந்த காலகட்டத்துல நான்கு ராசிகளை கடந்து போறார் இந்த வாரம் வந்து முக்கியமான விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ரெண்டாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து சுவாதி நட்சத்திரம் நரசிம்மர் ஜெயந்தி லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை வணங்குறது ரொம்பவும் விசேஷம் அன்னைக்கு வந்து ஒரு பானகம் வந்து வந்து நரசிம்மருக்கு கொண்டு போய் நைவேத்தியத்தை கொடுத்துட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் எல்லா விதமான எதிரிகளையும் நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும் அதனால நரசிம்மருக்கு பானம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுடைய எதிரிகள் அற்ற அற்றநிலை உருவாகக்கூடிய காலமாக இருக்கும் இருபத்தி மூணாம் தேதி எண்ணிக்கை வைகாசி விசாகம் வைகாசி விசாகம் வைகா விசாக நட்சத்திரம் ஆறு நட்சத்திர பிரிவாக இருக்கும் அதனால வந்து வைகாசி விசாகம் ஆறுமுக கடவுளை கொடுக்கக்கூடியது திருமணம் ரொம்ப நாளாக தட்டி போகிறது அப்படின்றனாலும் அதை தவிர திருமணமாய் குழந்தை பிராப்தி இல்லை அப்படின்றதுனாலும் அதாவது கடன் நிறைய இருக்குது அப்படின்னு நினைக்க இருக்கிறவாளுக்கும் வியாபாரத்தில் பெரிய தடை இருக்குது அப்படின்றவா அப்படின்றவா எல்லாருமே முருகப்பெருமானுக்கு இந்த நாளில் வந்து விரதம் இருந்து சாயந்தரம் பௌர்ணமியை பார்த்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பெருமாளுக்கு அம்ச பண்ண சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சீர்களே ஆனால் இந்த வைகாசியிலிருந்து வைகாசி விசாகத்திலிருந்து அடுத்த வைகாசி விசாகத்திற்குள்ளே உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் மறைந்து நல்ல ஒரு வாழ்க்கையை பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு காஞ்சி சங்கராச்சாரியர் அதாவது மகாபெரியவரனுடைய அனுஷ நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்தில் வந்து அவர் பிறந்தவர் சனி பகவானின் நட்சத்திரம் அதனால் அனுஷ நட்சத்திரம் ரொம்பவும் வசதி இந்த வாரத்தில் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சதுர்த்தி ஹர சதுர்த்தி அதாவது வளர்பிரையில் தேய்பிரை சதுர்த்தி இது ஏன்னா பௌர்ணமியிலிருந்து நாலாவது நாள் இந்த தேய்பிரை சதுர்த்தி இந்த காலகட்டத்தில் சங்கடங்களை சொல்லி விநாயகரை சேவித்து எங்களுக்கு இந்தந்த சங்கடங்கள்லாம் இருக்குது இதை தீர்த்து விடுங்கள் அப்படின்னு விநாயகரை சேவித்தோமே ஆனால் சங்கட ஹர சதுர்த்தி அதையும் அந்த எல்லாவற்றையும் எடுத்து விட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கொடுப்பார் ஒரு ஒம்பது பிரதக்ஷம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் பண்ணிவிட்டு வாங்கும் உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த அருகம்பல் மாலை போடுங்க ஒரே ஒரு தேங்காய் வாங்கி உடைங்கும் ஒரு ஒம்பது தோப்புகரணம் போடுங்க எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் பெரிய தீர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம்னு பார்த்தோம்னா கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு இருக்குது சந்திராஷ்டிரமம்னால் உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திரபகவான் வரும்போது மதிகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரபகவான் மறையும் பொழுது கண்டிப்பாக புத்தி வேதரிக்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம்னு சொல்லக்கூடியது தவறான முடிவை எடுக்க வேண்டிய எடுக்க எடுக்கக்கூடிய பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கும் அதனால் இந்த காலகட்டத்தில் அந்த சந்திராஷ்டிரம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வலி மாநிலம் பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேலையானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பானகம் வந்து கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க விநியோகம் பண்ணுறது பண்ணுங்க அதையும் விநியோகம் பண்ணுங்க எல்லாருக்கும் பிரசாதம் அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும் இந்த வாரம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மேஷம் முதல் மீன முறை அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயின்னு உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுனா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய நேம் டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சுன்னா உங்களுடைய பிடிஎஃப் போட்டுட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும் அதாவது உங்களுடைய ராசியில் வந்து பாத சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா இல்லைன்னா லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய ராசிக்கு என்ன நட்சத்திரம் என்ன நட்சத்திரத்துக்கு உண்டான தசா நடக்கிறது தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைய கோல்சாரத்தின் பிரகாரம் உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அசஸ் பண்ணி சொல்கிறேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார் பெரிய விசேஷம் உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறது ஏழரை சனி ஜென்ம சனியில் இருக்க ராசிக்கு நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய கேந்திரத்தில் குரு பகவான் இருக்கிறதும் கேந்திரத்தில் சூரிய பகவான் இருக்கிறதும் சுக்ர பகவான் இருக்கிறதும் பெரிய ஏற்றம் சுக்கர பகவான் கேந்திரத்தில் நாலாம் இடத்தில் திக்பலம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் நாலாம் இடத்தில் திக்பலம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஆட்சியத்திலே ஆட்சியிலையும் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கிறது அதீத யோகம் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் உடல் நலத்தில் இருக்கக்கூடும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் அஞ்சாம் அதிபதி மூன்றுக்கு மூன்றுன்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அவர் வந்து இருபத்தி நாலாம் தேதி எண்ணிக்கி உங்களுடைய ராசியை ராசிக்கு மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு போகிறது நல்ல ஒரு ஏற்றம் நாலாம் இடம்ன்றது சொல்லக்கூடியது சுக்கரனுடைய வீடு நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது நான்கு கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் புதன் சுக்ரன் மற்றும் குரு நான்கு கிரகங்கள் இருக்குது இந்த வாரம் பெரிய ஏற்றம் கொடு கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் ஏன்னா பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தவிர ஏழாம் அதிபதியான சூரியனும் நாலாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் எதே கேந்திரத்தில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு திருமண யோகம் இப்போ அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு புதிய வீடுமனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்து இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் இருக்கக்கூடிய நாளில் இருபதாம் தேதி சாயந்தரம் அஞ்சரை மணி வரலும் சந்திராஷ்டம காலமாக இருக்குது புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வடி மாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டியிருந்ததுன்னா உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிவிட்டு பண்ணுறது மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் மேலும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் சந்திரபகவான் ஒன்பதாம் இடத்துல போகிறது பெரிய ஏற்றம் வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கெல்லாம் திடீர் பிரயாணம் வரக்கூடிய வாய்ப்பு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் வேலையின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு இருபதாம் தேதி சாய்ந்தரத்துலேருந்து இருபத்தி மூணாம் தேதி கார்த்தால் ஒரு மூன்று மணி வரணும் சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார் அதற்கு பிறகு பத்தாம் இடத்திற்கு போகிறார் தொழில் ஸ்தானத்துக்கு போய் சுக் குருவால் பார்க்கப்படுறார் சுக்கரனால் பார்க்கப்படுறார் சூரியனும் சந்திரனும் நூற்றி எண்பது பாகையிலிருந்து பௌர்ணமி யோகம் அமேறுது பத்தாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி தேதி பதினொன்றரை மணி கார்த்தால் வரலாம் இருக்கார் இது ஒரு பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும் எந்த தொழில் செஞ்சாலும் அதில் பெரிய ஏற்றம் இருக்கும் அதுவும் தொழிலில் மைனிங் இண்டஸ்ட்ரி இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் அந்த அண்ட் ஸ்டீல்ஸு இந்த இது ஹோல்டிங்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர வந்து வெல்டிங் வெல்டிங் இந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர வந்து ம இது ஸ்டீல் அண்ட் அயல் இந்த மோட்டர் சைக்கிள்ஸ் இதெல்லாம் விற்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம் எந்த விஷயங்கள் நினைத்தாலும் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இருபத்தி அஞ்சாந்தேதி பதினொன்றரை மணியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வாரம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் நீங்கள் வந்து பிரத்யங்கரா தேவியை போய் வழிபட்டு வாங்கோ அதை தவிர இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வராகியை போய் சேவிச்சுட்டு வாங்கோ நல்ல பூ போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு நிச்சயமாக வரும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து எள்ளு வந்து எண்ணெய் விட்டு விளக்கேற்றே வாங்கும் எந்த கோவிலாக இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் உங்களுக்கு வந்தே தீரும் லோகா சமஸ்தா சுகினோ நன்றி நமஸ்காரம்